Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி ஃப்ரேசஸ் தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நன்றி இந்த மாதிரி சொல்கிறது ஈஸியாக சொல்கிற ஃப்ரேசஸ்லேருந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற சென்டென்சஸ் முதற்கொண்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வணக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நமஸ்தே இல்லைனா நமஸ்கார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களை பார்க்கும்பொழுது நம்ம சொல்லுவோம்ல நமஸ்தே, தமிழில் வணக்கம்னு சொல்கிற மாதிரி, ஹாய் சொல்கிற மாதிரி ஹாய் ஹலோ அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அதுக்கு பதிலாக ஹிந்தியில் வந்து நமஸ்தே நமஸ்கார் ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். குட் மார்னிங்னு சொல்கிறதுக்கு வந்து சுப்ரபாத். சுப்ரபாத் அப்படின்னா குட் மார்னிங், காலை வணக்கம் அப்படின்றது அர்த்தம். காலை டைமில் ஒருத்தவங்களை மீட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து நமஸ்காரத்துக்கு பதிலாக சுப்ரபாத் அப்படின்றதும் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மாலை வணக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஷுப் சந்தியா. ஷுப் சந்தியா, சந்தியா அப்படின்றது வந்து மாலையை வந்து குறிக்கும், அதாவது ஈவினிங் டைம், சாயங்காலத்தை வந்து குறிக்கும். ஸோ ஷுப் சந்தியா அப்படின்னா வந்து மாலை வணக்கம் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்கள், குட் நைட் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஷுப் ராத்திரி. ஷுப் ராத்திரி. ஸோ ராத்திரி அப்படின்றது வந்து நம்ம இரவு அப்படின்னு சொல்கிறது, அதாவது நைட் டைமை குறிக்கிறது தான் ராத்திரி. சுபராத்திரி அப்படின்னா வந்து இரவு வணக்கம் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஒருத்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு, மன்னிப்பு மீன்ஸ் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நடுவில் ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இங்கிலீஷில் வந்து எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நகரணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு மாஃப் கீஜியே, ஹிந்தியில் மாஃப் கீஜியே இல்லைன்னா ஷமா கரேன். மாஃப் கீஜியே ஷமா கரேன் ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ அதாவது எக்ஸ்கியூஸ் பண்ணுற இடத்துலலாம் எக்ஸ்கியூஸ் மீ நம்ம இங்கிலீஷில் எங்கெங்கெல்லாம் சொல்கிறோமோ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து மாஃப் கீஜியே ஷமா கரேன் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அடுத்தது பாருங்கள், thank you, அதாவது நன்றின்னு சொல்கிறதுக்கு தன்யவாத் இல்லைன்னா சுக்ரியா. தன்யவாத் இல்லைன்னா சுக்ரியா. ஸோ இப்போ யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க உங்களுக்கு thanks சொன்னாங்க அப்படின்னா வந்து கோயி பாத் நஹியே ரிப்ளை பண்ணுறதுக்கு கோயி பாத் நஹிஹே இல்லை கோயி நஹி அப்படின்னு சொல்லலாம். இஸ்மே கியா ஹே, ஸோ இது ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி, இதில் என்ன இருக்குது. யாராவது ஒருத்தவங்க நீங்கள் பண்ண விஷயத்துக்காக thank you சொல்லும் பொழுது இஸ்மே கியா ஹே அப்படின்னா இதில் என்ன இருக்குது, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு கோயி நஹி அப்படின்னு சொல்லலாம். கோயி பாத் நஹி ஹே அப்படின்னு சொல்லலாம். ஸோ I am sorry, அதாவது மன்னிப்பு கேட்கறதுக்கு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, நீங்கள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அப்போ மன்னிப்பு கேட்கறதுக்கும் வந்து மாஃப் கீஜியே ஷமா கரேன் அப்படின்றதும் யூஸ் பண்ணலாம். எக்ஸ்கியூஸ் மீன்னு கேட்கறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து முஜே மாஃப் கீஜியே அப்படின்னு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி கேட்கணும். ஸோ முஜே மாஃப் கீஜியே முஜே ஷமா கரேன் அப்படின்றத கேட்கலாம். ஸோ காமனாக எக்ஸ்கியூஸ் பண்ணுறதுக்கு கேட்கறதுக்கு வந்து நீங்கள் முஜே சொல்லணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
இங்கே நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதுக்கு ஒருத்தவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் கேட்கணும் அப்படின்றப்ப வந்து முஜே மாஃப் கீஜியே இல்லை முஜே ஷமா கரேன் அப்படின்றத கேட்கலாம். ஸோ இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு சாரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு, ஸோ பரவாயில்ல ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, பரவாயில்ல ஒன்றும் இல்லை, இல்லை இதுக்கு மேலே கவனமாக இருங்க, அந்த மாதிரிலாம் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கோயி பாத் நஹி ஹே அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்றது, கோயி நஹி அப்படின்றதும் சொல்லலாம் ஷார்ட்டாக. ஆகேசே தியான் ரக்கியே அப்படின்னா இதுக்கு மேலே கவனமாக இருங்க, ஆகேசே அப்படின்னா இதற்கு மேலாக, தியான் ரக்கியே அப்படின்னா கவனமாக இருங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், யாராவது இப்போ ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து நீங்கள் ஹிந்தியில் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து ஷமா கீஜியே மன்னிச்சிடுங்க, முஜே சமஜ் நஹி ஆயா எனக்கு புரியலை அப்படின்றது அர்த்தம். முஜே சமஜ் நஹி அப்படி ஆயா அப்படின்னா எனக்கு புரியலை, எனக்கு புரிய வரலை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வரீங்கன்றது எனக்கு புரியலை அப்படின்ற பட்சத்தில் முஜே சமஜ் நஹி ஆயா. இல்லைனா முஜே ஆப்கி பாத் சமஜ் மே நஹி ஆயா. முஜே ஆப்கி பாத் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, நீங்கள் பேசுவது, நீங்கள் சொல்லுவது அப்படின்றது அர்த்தம். ஆப்கி பாத் சமஜ் நஹி ஆயா அப்படின்னா வந்து சமஜ் மே நஹி ஆயா அப்படின்னா புரிய வரலை அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்கள், உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ புதுசாக யாரையாவது ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஆப்சே மிலாக்கர் அச்சா லகா, ஆப்சே மிலாக்கர் அச்சா நகா. ஸோ ஆப்சே அப்படின்னா உங்களை அப்படின்றது அர்த்தம். மில்கர் அப்படின்னா வந்து மீட் பண்ணது அப்படின்றது அர்த்தம். சந்தித்ததில் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் மில்கர். அச்சா லகா அப்படின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லது அந்த மாதிரியான அர்த்தத்தில் வரும். ஸோ அடுத்தது பாருங்கள், கவலைப்பட அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இது வந்து எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லாதப்ப பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்லாம் எதுவும் சொல்லுவாங்கல்ல, இல்லை பரவாயில்ல இப்போ நான் ஓகேவா இருக்கேன், கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன், இதில் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா சிந்தா கர்னே கே பாத் நஹி ஹே, சிந்தா கர்னே கே பாத் நஹி ஹே. சிந்தா கரோ அப்படின்னா கவலைப்படு அப்படின்றது அர்த்தம். சிந்தா கர்னே கே பாத் அப்படின்னா கவலைப்படுவதற்கு, நஹி ஹேனா எதுவும் இல்லை, பாத் நஹி ஹே அப்படின்னா எதுவும் இல்லை. இல்லைனா வந்து சிந்தா கர்னே கி ஜரூரத் நஹி ஹே, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜரூரத் அப்படின்னா தேவையில்லை, அவசியம், தேவை, அவசியம் அந்த மாதிரி தானே சொல்லுவோம். ஸோ சிந்தா கர்னே கி ஜரூரத் நஹி ஹே அப்படின்றத சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ யாராவது ஒரு விஷயமா வந்து நேரில் தான் வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது இல்லை நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா குத் ஆனேக்கி அவசியக்கத்தா நஹி ஹே. தமிழில் அவசியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து அவசியக்கத்தா அப்படின்றத சொல்லுவோம். ஸோ அவசியம் ஹிந்தியில் தமிழில் அவசியம். இல்லை தேவை இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது, நேரில் வர வேண்டிய தேவை இல்லை அப்படின்னா ஜரூரத் அப்படின்னு சொல்லுவோம். தேவை அப்படின்னா ஜரூரத் நஹி ஹே, இல்லை அப்படின்றதுனால நஹி வருது. குத் அப்படின்னா அந்த பர்சனை குறிக்குது, அவங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த நபரையே அப்படின்ற மாதிரி, அந்த நபரே நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை. குத் ஆனே கி அவசியக்கத்தா நஹி ஹே, குத் ஆனே கி ஜரூரத் நஹி ஹே. ஸோ இங்கே தமிழில் வந்து அவசியம்னு பார்த்த மாதிரி அவசியக்கத்தான்னு ஹிந்தியில் பார்த்தோம்ல, இது ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குல்ல. அந்த மாதிரி சிமிலரான ஹிந்தி வார்த்தைகள், அதாவது ஹிந்தி வார்த்தையும் தமிழ் வார்த்தையும் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்கிற மாதிரியான வார்த்தைகளை வந்து நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கிற பட்சத்தில் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹிந்தி படிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவுர் கோயி ராஸ்தா நஹி ஹே. அவுர் கோயி ராஸ்தா நஹி ஹே. அவுர் அப்படின்னா வேறு, மேலும் அப்படின்றது ரெண்டு அர்த்தத்தில் வரும். இங்கே அவுர் கோயி ராஸ்தா அப்படின்னா வேறு வழி அப்படின்றது தான் குறிக்கும். அவுர் அப்படின்றது வேறு அப்படின்றது தான் குறிக்கும். அவுர் கோயி ராஸ்தா, ராஸ்தா அப்படின்னா வழி, நஹி ஹேனா இல்லை. ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த சென்டென்ஸ் வேறு எப்படி சொல்லலாம் அப்படின்னா அவுர் கோயி ராஸ்தா நஹி பச்சா ஹே. வேறு எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு, இதை தவிர வேறு எது வழியும் இல்லை, இந்த ஒரு வழி தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது தான் அவர் கோயி ராஸ்தா நஹி பச்சா ஹே அப்படின்றத சொல்லணும். அவர் கோயி ராஸ்தா நஹி பச்சா ஹே, நஹி பச்சா ஹே அப்படின்னா வேற எந்த வழியும் மிச்சம் இல்லை, அதாவது மீதி இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். அடுத்தது பாருங்க, உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்றதுக்கு, அதாவது ஏதாவது ஒரு விஷயம் வந்து சஜஷன் கேட்டாங்கன்னா உங்களுடைய விருப்பம் என்னவோ அதுபடி செய்யுங்க, அந்த மாதிரி தானே சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஜெய்சே ஆப் சக்தே ஹேன். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை செய்யுங்க. ஜெய்சே அப்படின்னா அப்படியே, ஆப் சாக்தே ஹேன் அப்படின்னா உங்களுக்கு எது தேவையோ அதைப்படி செய்யுங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இல்லைன்னா ஜெய்சே ஆப்கி மெர்சி, ஜெய்சே ஆப்கி மர்சி, மர்சி அப்படின்றது வந்து விருப்பத்தை வந்து குறிக்குது. ஸோ ஜெய்சே அப்படின்னா உங் அதுபடி, அதாவது அந்த அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஜெய்சே ஆப்கி மெர்சி, உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அடுத்தது பாருங்க, லேட் பண்ணிடாத தயாராகு அப்படின்னு சொல்றதுக்கு தேர் மத் கரோ, தேர் மத் கரோ அப்படின்னா லேட் பண்ணிடாத, தேரி மத் கரோ அப்படின்னு சொல்லலாம். தயார் ஹோஜாவோ அப்படின்னா தயாராகு அப்படின்றது அர்த்தம். தயாரா இரு அப்படின்னா தயார் கரோ, த தயார் தயார் பண்ணு, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது தயார் கரோ அப்படின்னு சொல்லுவோம். தயாரா இரு அப்படின்னு சொல்றதுக்கு தயார் ரகோ அப்படின்னு சொல்லலாம். தயார் ஆகு அப்படின்னா தயார் ஹோஜாவோ அப்படின்னு சொல்லணும். தமிழ்ல வந்து தயார் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஹிந்திலையும் வந்து தயார் அப்படின்றது வரும். இது ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் நான் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க.
அடுத்தது பாருங்கள், என்னை வெறுப்பேற்றாத அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே தங் மத் கரோ. முஜே தங் மத் கரோ. தங் அப்படின்றது வந்து டீஸ் பண்ணுறது, அதாவது வெறுப்பேற்றுறதை வந்து குறிக்குது. இங்கிலீஷில் நம்ம don't tease மீன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் ஹிந்தியில் வந்து முஜே தங் மத் கரோ அப்படின்றத சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்த ஃப்ரேசஸ் எல்லாமே நீங்கள் டெய்லி லைஃப்பில் ஒரு தடவையாவது யூஸ் பண்ணுற மாதிரியான ஃப்ரேசஸாக தான் இருக்கும். ஸோ இதை ரிப்பீட்டடாக நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து சுலபமாக ஞாபகத்தில் நின்றோம். உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.